ஒவ்வொருவருடைய பாவத்திற்கு பின்னாடி ஒரு காரணம் வச்சிருப்பாங்க. தீவிரவாதி ஒரு சின்ன குழந்தைய கூட குண்டு வச்சு கொல்ல முடியுதுன்னா நாம நினைக்கிறோம் அவனுடைய இருதயம் கடினமாயிருச்சுங்க, கல்லாயிருச்சுங்க, கல்லாயிருச்சு. ஆனா அவன் பிள்ளைய கொல்லுவானா? இல்ல. அவங்களுடைய இனத்திற்காக நிக்கிறாரா? நிக்கிறாரு. எப்படி கொல்ல முடியுது? பின்னாடி ஒரு காரணம் இருக்கிறது. அவருடைய மூளை மழுங்கடிக்கப்பட்டு ஒரு காரணம் அங்கு போன உடனே அது அவருடைய சிந்திக்கும் திறனை எடுத்து விடுகிறது. ஆக அவர் எளிதாக என்ன செய்து விடுகிறார்? தவறு செய்து விடுகிறார், பாவம் செய்து விடுகிறார். பாவம் செய்வதற்கு எல்லா இடத்துக்கும் நாம் ஒரு காரணத்தை வைத்திருக்கிறோம். ஆக நம்மளுடைய வழியை சோதித்து பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கிறது. என்னுடைய இயலாமையை நாம் காரணமாய் காண்பிக்க முடியும். அதுவா பிரதர், அது நம்மளால முடியாது தானே, நம்ம இயல்பே அதுதானே. இந்த வயசுல இந்த தப்பு நடக்கும் தானே, வாலிப வயசு நடக்கும் தானே, வயோதிப வயசு இது நடக்கும் தானே. இப்படி நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் இதை ஒரு மேண்டேட்டரியா வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்தந்த இதுல இதை இது செய்ய வேண்டும். நான் கேட்கிறேன், அப்படி அல்ல. அதை மாற்றுவதுதான் தேவனுடைய வேலை. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு விஷயத்தை தேவன் என்ன செய்கிறார்? மாற்றுகிறார். ஒரு சகோதரன் இப்படியாய் சொன்ன, நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கெல்லாம் ஹார்மோன் தான் பிரச்சனையா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். மெடிக்கல் ஃபீல்ட்ல போய் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சுரப்பிகளை வைத்து கொண்டுதான் நாம வந்து கோபப்படுகிறது, ரொம்ப அமைதியா இருப்பது, கோழையா பிஹேவ் பண்ணுவது, வீரமா நிக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் இந்த பிட்டியூட்டரி கிளான்ஸ் அது இதுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி மெலன்சலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு இருக்கு. இது எல்லாம் சேரும் பொழுதுதான் அந்த குணாதிசயம் வெளிப்படுகிறது. திடீர்னு ஒருத்தருக்கு அதிகப்படியான கோபம் வருகிறது. ஒருத்தர் இயற்கையாவே கோபப்பட மாட்டார். ஒருத்தர் ரொம்ப பயந்த சுபாவமா, இயற்கையாவே பயந்த சுபாவமா இருப்பார். ஒருத்தர் பார்த்து ரொம்ப வீரமா இருப்பார், எதுக்கு வேணாலும் தைரியமா போய் செயல்படுவார். உடல்ல இருக்கக்கூடிய சில அந்த சுரப்பிகள் தான் காரணமா இருக்கிறது என்று நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆனால் திரும்பவும் ஒரு ரிசல்ட் வருது. என்னதான் இவர்களுக்கு சுரப்பிகள் வேலை செய்தாலும் சூழ்நிலை என்று வந்தால் எல்லா மனுஷனுமே தவறு செய்யக்கூடியவனா இருக்கிறான், விழுந்து போகக்கூடியவனா இருக்கிறான். அவன் தவறு செய்து யாரை வேண்டுமானாலும் எளிதிலே உதறி தள்ளுகிறவனா இருக்கிறான், சுயநலமாய் சிந்திக்கிறவனா இருக்கிறான். நம்ம சிந்தனைக்கும் செயல்பாட்டுக்கும் நம்ம சரீரம் ஒரு காரணமா தான் இருக்கு, நம்ம மறுக்கல. ஆனால் எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வருகிறாரோ, அவர் என் சரீரத்துல என்ன சுரப்பி இருந்தாலும் அவரால் அதை என்ன செய்ய முடியும்? மாற்ற முடியுமா? மாற்ற முடியாதா? அப்புறம் ஏன் நாம் அதை குறித்து யோசித்துக்கிட்டு இருக்கணுங்கிறேன் நான். இன்றைக்கு இருக்கிற விசுவாச பிள்ளைகள் எதன் மேல் அபரிமிதமாய் விசுவாசம் வைத்திருக்கிறார்கள்னா, தேவன் எனக்கு கண்ணை கூட கொடுத்து விடுவார் என்று நம்புகிறார்கள். ஆனால் ஆஹ் பொறுமையை தர முடியாது அவர். கோபத்தை கட்டுப்படுத்த என்னால் முடியவில்லை அப்படின்னு நம்ம சொல்லும் போதெல்லாம் தேவனை மட்டுப்படுத்தக்கூடியவர்களா இருக்கிறோம். என்னால் இந்த இச்சையை கட்டுப்படுத்த முடியவில்லை பிரதர் என்று சொல்லும் பொழுதெல்லாம் நான் தேவனை மட்டுப்படுத்துகிறேன். நிறைய சபைகளை எப்படியெல்லாம் பிரசங்கம் பண்ணுகிறார்கள், விசுவாச வீரர்களை உருவாக்குகிற அளவுக்கு பிரசங்கம் பண்ணுகிறார். உங்ககிட்ட விசுவாசமே இல்லையான்னு கேள்வி கேட்கிறாங்க. கர்த்தர் இதை செய்கிறார் என்பதை உங்களால் நம்ப முடியலையா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்கன்னு அப்படி கேட்பாங்க. எத்தனை பேர் உங்களில் இதை நம்புகிறீர்கள்? இன்றைக்கு உங்க வீட்டுல பெரிய அற்புதம் நடக்க போகிறது, எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? உடனே எங்களுக்கு எல்லாம் ஆயிரும், ஐயோ நாங்க நம்புறோம் நாங்க நம்புறோம். நல்லதுதான், நீங்கள் அப்படி நம்பிக்கொள்ளுங்கள். ஆனால் அதே இயேசு கிறிஸ்து உங்க லைஃப மாத்த முடியும், அதாவது உங்களுடைய குணாதிசயத்தை மாத்த முடியும். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? நம்பவே மாட்டோம். We Khan. உங்கள் பேச்சை அவரால் மாற்ற முடியும். ஏன் நம்மளால விசுவாசிக்க முடியல? எனக்கு என்ன பண்ணாலும் வேலை வராது பிரதர், எனக்கு வேலையே கத்துக்க தெரியாது பிரதர். ஏன் இதுல உங்களுக்கு விசுவாசம் வரல? எனக்கு படிப்பே வராது பிரதர், ஏன் உங்களுக்கு அதுல விசுவாசம் இல்லைன்னு நான் கேட்கிறேன். தேவன் உங்களுக்கு படிப்பை தர முடியும், ஞாபக சக்தியை கொடுக்க முடியும், தேவன் உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய திறனை தர முடியும். ஆனா நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? படிக்கணும். அதை அவர் செய்ய முடியாது. நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லுவோம், பென்சில் வாங்கி தருவேன், எரேசர் வாங்கி தருவேன், காம்பஸ் வாங்கி தருவேன், எல்லாத்தையும் வாங்கி தருவேன், டைம் கூட உனக்கு வச்சுக்க, இந்த லைட் எல்லாம் மாட்டி விட்டுறோம், சோஃபால உக்காந்துக்க, சேர் உனக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு, டீ கூட அப்பப்ப போட்டு கொடுத்துட்றோம். அப்படியே நீங்களே படிச்சிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அவங்க நம்மளை பார்த்து இவ்வளவு பண்ணிட்டீங்க, நீயே படிச்சிட வேண்டியதானே, இவ்வளவும் நாம செய்து கொடுத்து அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம் என்று சொன்னால் தேவன் என்ன செய்யறார்? ஞாபக சக்தியை தர்றேன், புரிந்து கொள்ளும் திறனை தருகிறேன், சரீர ஆரோக்கியத்தை தருகிறேன், எல்லாம் பண்றேன். நீங்க என்ன செய்யணும்? படிக்கணும். சிம்பிள். கர்த்தர் உங்களுக்குள் பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார் அல்லவா? உங்களால இச்சையிலிருந்து தப்பிக்க முடியும். நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும், நீங்க ஓடணும். உங்களுக்கு இடரலாய் தோன்றுகிறவர்களை விட்டு வழி விலகி போகணும். வீட்டுக்குள்ள அசிங்கமான ஒன்றை வைத்துக் கொண்டு நாறுதே நாறுதேன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. நீங்கள் அதை என்ன செய்யணும்? எடுத்து போட வேண்டும். ஒரு பலாப்பழத்தை வீட்டுல வைங்க, ஏமாத்தவே முடியாது. வீட்டுல வர்றேன் போறேன்னா கேட்டுருவாங்க, ஆஹ் பிரதர் வச்சிருக்கிறீங்க போல் இருக்கு, கடைசியில வேற வழியே இல்லை, அடுத்தவங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுதான் ஆகணும், ஒரு பலா சொலையாவது கொடுத்தே ஆக வேண்டும், வேற வழியே இல்லை, அது காட்டி கொடுத்து விடும். அந்த அடிப்படையில வீட்டுக்குள்ள ஒன்றை வைத்து கொண்டு இது நாறுதே மனம் வீசுகிறதே என்பது அல்ல, நான் செயல்பட வேண்டும். ஆண்டவர் ஆகவே தான் நம்மிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறார். விசுவாசம் அது உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமா இருக்கிறது. சோ முதல்ல அந்த விசுவாசம் என் கேரக்டரை மாத்தக்கூடியதா இருக்கு.